குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய தை மாதம் தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். இந்த தை மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்புகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ராசிக்குள்ளேயே செவ்வாயும் புதனும் இருக்கக்கூடிய ஒரு சூழல். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரிய பகவான், ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவானும், ராசிக்கு பனிரெண்டுல சுக்கிர பகவானும் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, தை மாதம் ஒன்றாம் தேதியே உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வரக்கூடிய ஒரு சூழல். அதாவது சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மகர ராசிக்குள்ளே இருக்க போறாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் மகர ராசியில தான் இருக்கிறாரு. இரண்டாவதா தை மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்தா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், தை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து அமர போகிறார். தை மாதம் நாலாம் தேதி விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்குள்ளே சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தனுசு ராசிலேருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதம் சுக்கிரன் ரெண்டு ராசிகளை கடந்து போகிறார். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாட்கள் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அடுத்ததா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதி உங்க ராசிக்குள்ளே இருக்கார். இது நாள் வரைக்கும் தை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு புதன் பயிற்சி ஆகிறார். அடுத்ததா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அதை செவ்வாயின் ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு போட்டிருப்பேன். தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டுக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மாத இறுதியில் செவ்வாய் அங்கே உச்சம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஒரு சில ராசிகளுக்கு இது அற்புதம், ஒரு சில ராசிகளுக்கு இது அதிகப்படியான பிரச்சனை. எந்த ராசிகளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு சிலர் ஒரு ராசியாக இருக்கலாம், ஒரு லக்னமாக இருக்கலாம், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இது இது இப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தனி ஒரு பதிவு செவ்வாயம் செவ்வாய் பயிற்சியை பற்றி தனியாக போட்டிருக்கேன். அந்த பதிவு கூடி சீக்கிரம் வெளியில் வந்துடும், அப்லோட் ஆகிடும். ஸோ சீக்கிரமாகவே அதை பார்க்க ஆரம்பிச்சுக்கலாம்.
இதுதான் இந்த நாலு கிரகங்களினுடைய நகர்வுகள் தான் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த கிரகங்கள் நகர்வால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய ராசி அதிபதி பலமாயிட்டார் அப்படின்னாவே எதினாலும் சமாளிக்க முடியும் உங்களால். எதுனாலும் என்ன தடை வந்தாலும் சமாளிச்சிடலாம், என்ன விஷயம் நடந்தாலும் அதுலேருந்து மேலே வந்துடலாம். அப்போ ராசி அதிபதி பலமாக இருக்கணும் கோச்சாரத்தில். கோச்சாரத்தில் தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. இப்போ செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குருவினுடைய வீட்லையும், குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் வீட்டில் இருந்து பரிவர்த்தனை யோகத்தில் ரெண்டு கிரகங்களுமே பலமாகுது. அப்போது உங்களுடைய ராசி அதிபதி பலம்தான். ஃபர்ஸ்ட் ஒன், என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் உங்களுக்கு அது இறுதியில் சாதகமாக முடியும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. தனுசு ராசி நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ குரு வக்ர நிவர்த்தி வேற ஆயிடுச்சு. போன மாதம் தான் வக்ர நிவர்த்தி ஆச்சு. வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் இன்னுமே அது பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் கொடுக்கும். பரிவர்த்தனை இல்லைனாலும் குருவினுடைய பார்வை ராசிக்கு இருக்குது. ஒன்பதாம் பார்வை பாக்கிய பார்வை இருக்குது. ஸோ அது உண்மையாகவே உங்களை நல்லா ஒரு ஸ்டெபிளைஸ் பண்ணி உங்களை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரதுக்கு உண்டான வேலையை செஞ்சிருது. First one. இப்போ ஒவ்வொரு கிரகங்களுடைய நகர்வுகள் அடிப்படையாக வச்சுட்டு பலன் பார்க்கலாம். முதல்ல சூரியன். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய பேச்சிற்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். மேலதிகாரிகள், தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், தந்தை இவர்கள் மூலமாக தன வரவு உண்டாகும். அப்போ உங்ககிட்ட இருக்கிற காசு எடுத்து உங்க உங்களுக்கே கொடுத்துருவார். அதாவது உங்களுக்கு சேர வேண்டிய காசு எப்படா கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்பா எப்படா கொடுப்பார் அப்படின்னு. இப்போ கிடைக்கும். நீங்கள் கேட்காமையே கிடைக்கும். பையனுக்கு இது கொடுத்தா கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும்னு அவங்க மனசுக்குள்ளேயே தோணும். தந்தையின் வழி, தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். சார், எனக்கு குடும்பம் அமையாமல் இருந்துட்டு இருக்குது, திருமணமாகாமல் இருந்துட்டு இருக்கு, என்ன சார் பண்ணுறது அப்படின்னா பாருங்க, தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கான வரன் அமைவதற்குண்டான சூழலை ஏற்படுத்தி தரும். இந்த தடவை பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப கௌரவம், ரொம்ப கௌரவமான பேச்சாக இருக்கும். உங்களுடைய தற்பெருமைகளை அதிகமாக சொல்லிட்டு இருப்பீங்க, குலப்பெருமைகளை பேசுவீங்க. நிறைய பூஜை புனஸ்காரங்களுக்கு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்துக்குள்ளேயே உங்கள் குடும்ப நபர்கள்கிட்டயே வந்து பூஜை புனஸ்காரங்கள், ஹோமம் இந்த மாதிரி அமைப்புகளாக இருக்கும். ஒரு கிரகப்பிரவேசம் நடக்கிறதாகட்டும், ஒரு திருமணம் நடக்கிறது, ஒரு கல் அடுக்கி வச்சு ஹோமம் பண்ணுறாங்கன்னா அது உங்கள் குடும்பத்துக்குள்ளே இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஸோ பூஜை புனஸ்காரங்கள் நிறைய க கலந்துக்குவீங்க. இப்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய வருமானத்தை, வரக்கூடிய சம்பளத்தை, சம்பாதிச்ச காசை மறைக்க முடியாது. அதுக்கு வீணாக ட்ரை பண்ணி மாட்டிக்கிட வேணாம். அதே போல் மறைமுகமாக ஒரு பணம் வர்ற மாதிரி இருந்ததுன்னா அது பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனையை நம்மளுக்கு கொடுக்க போகுது, அது சேஃபாக இல்லை அப்படிங்கிறத இது உணர்த்துது. நேர் வழியில் சரியான அமைப்புகளில் கணக்கு காட்டி வர்ற பணத்துக்குத்தான் இந்த மாதம் உங்களுக்கு கொடுப்பனை. மறைமுகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. வந்தாலும் அது பெரிய பிரச்சனையோடு வரும் அப்படிங்கிறத கவனமாக இருந்துக்குங்க. நான் சொல்கிற பெரிய அமௌண்ட்டெல்லாம் கிடையாதுங்க, சின்ன சின்ன அமௌண்ட்டை பெரிய பிரச்சனையை கொடுக்கும். சொன்ன வாக்கை காப்பாற்றணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும், அதை செஞ்சு காட்டுவீங்க. ஆரம்ப கல்வி, உயர்கல்வி எல்லாமே நல்லா இருக்க போகுது. கல்வியில் தடைகள் இல்லை. ஏதாவது தவறான பழக்க வழக்கங்கள் இருந்ததுன்னா அது வெளியில் தெரிஞ்சிடும். வெளியில் தெரியக்கூடாது, நம்மளுடைய கௌரவம் போயிடும் அப்படிங்கிறதுக்காகவே உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்குவீங்க. ரொம்ப கிளியரான ஒரு ஹியூமனாக உங்களை நீங்களே காட்டிக்குவீங்க. சில பேர்த்துக்கு கண்ணு சம்மந்தமான பிரச்சனை வருது வயசானவங்களுக்கு. கண்ணு ஒற்றை தலைவலி, அது லெஃப்ட் சைடு மட்டும்தான் வலிக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லுது. பேச்சில் மட்டும் வேகம் இல்லாமல் விவேகமும் வேணும். தேவையில்லாத கோபம் தவிர்த்துக்கணும். தேவையில்லாத கோபத்தை கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். இல்லைன்னா அது சில சங்கடங்களை கொடுத்துருது. கோபம் சில சங்கடங்களை உருவாக்கிறது அப்படிங்கிறத மாற்றம் இல்லை. மற்றபடி உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு, பொருளாதார வளர்ச்சி உண்டு. அரசாங்க அரசியல் அல்லது அரசியல்வாதிகள் அல்லது அரசு தலைவர்கள் அல்லது அரசியலில் அரசு வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் உண்டு. நிறைய நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரத்தை உருவாக்கி தருவாங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு கையிருப்பு பணத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது லோன் அல்லது ஒரு ஊக்கத்தொகை இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது எல்லாமே நல்ல விஷயம். இப்போ சூரியன் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தான் சொல்லுது. குடும்பத்துக்குள்ள சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும் குடும்பத்தில் புது உறவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருது. குடும்பத்துக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் சங்கடங்கள் ஏதாவது இருந்துருந்ததுன்னா அது நீங்கள் மறைக்க முடியாத அளவுக்கு வெளியில் வந்துடும். மறைக்கணும்னு நினச்சாலும் மறைக்க முடியாது, வெளியில் வந்துடும். ஸோ அப்போ குடும்ப நியாயங்களை வெளியில் பேசுகிறத தவிர்த்துக்குங்க. ஸோ அது ஒரு பாதகமான விஷயம். இது ஒரு மட்டும் நெ நெகட்டிவ் சொல்லிடுறேன்.
இப்போ இது எல்லாமே எனக்கு நடக்குமா சார்னா கண்டிப்பாக நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்படி வரணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரம் நடக்கணும், அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்துலேருந்து ஏதாவது கிரகங்கள் தசாபுத்தி நடத்தினா கண்டிப்பாக நடக்கும். இன்னும் சூரியனோடு இணைந்த கிரகங்கள் கூட தசாபுத்தி நடத்தலாம். ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அப்படி இல்லைன்னா நடக்காதா சார்னா அப்பவும் நடக்கும். அதனுடைய அளவு வேரியேஷன் கொஞ்சம் குறைவு, அவ்வளோதான். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். தை மாதம் நாலாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே வந்துட்டார்னா தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளே தான் இருக்க போகிறார். சுக்கிரன் ஆறாம் அதிபதி. வேலை இல்லை வேலை இல்லைன்னு தொலாவிட்டே இருந்தீங்கன்னா வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். பெண்கள் மூலமாக சில எதிர்ப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. தாய்மாமன் வழி உறவுகள் மூலமாக எதிர்ப்புகள் வரும். தாய்மாமனே எதிரியாக மாறுறதுக்கு உண்டான சூழலையும் சொல்லுது. கவனமாக இருக்கணும். தாய்மாமன், அத்தை, சித்தி இந்த மாதிரி உறவுகள். ஆணாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை துணையை கொஞ்சம் உங்களை டார்ச்சர் பண்ணுறதுக்குண்டான வேலைகளை செய்யுது. சார் அதெல்லாம் என்னால் சமாளிக்க முடியுமா சார்னா அந்த டார்ச்சர் இந்த பிரச்சனையெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி, லாபஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்குள்ளே வந்து உட்கார்றாரு. ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு லாபம், நீங்கள் நினச்சதை விட சுகமான சுபமான லாபம் உங்களுக்கு உண்டு. காரிய வெற்றி அப்படிங்கிறது உண்டாகும். பிரச்சனையும் பெண்ணால் தான் வரும், வெற்றியும் பெண்ணால் தான் வரும். பிரச்சனைக்கு பின்னாடி தான் ஒரு பெண்ணால் வெற்றி கிடைக்குது. பிரச்சனை கண்டு அஞ்ச வேண்டாம், எதிர்ப்புகளை கண்டு அஞ்ச வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணம் போயிட்டு வரணும்னு நினைப்பீங்க. இது வந்து வேலைக்காகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ இல்லாமல் இன்ப சுற்றுலாவாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு மாதம். அதெல்லாம் துணிஞ்சு தைரியமாக பண்ணுவீங்க, அதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்க. இப்போது தாய் மாமனனுடைய ஆதிக்கம் உங்கள் மேலே அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் இருப்பீங்க. தனிப்பட்டு இயங்க முடியாமல் அவங்க சொல்கிறத கேட்கணுமோ அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே போயிடும். சரிங்களா? அதே போல் வேலையாட்கள் கிடைக்காமல் இருந்துட்டு இருந்ததுன்னா வேலையாட்கள் நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. போட்டி, தேர்வு, பந்தயம் இந்த மாதிரி விஷயங்களில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்கும் போது அது கடைசியில் வெற்றியை கொடுத்துருது, வெற்றியை கொடுத்துருது. எதிரிகள் தேடி வர்றாங்க, வந்தால் வந்துட்டு போகிறாங்க, கடைசியில் அவனெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணி நீங்கள் ஜெயி ஜெயிச்சுட்டு தான் வர போகிறீங்க. எதிரிகள் தேடி வர்றாங்கன்னு சொல்லி பயப்படவெல்லாம் வேண்டாம். அதே போல் பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் வரும். கடன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கடன் கிடைக்கும். இதற்கு முன்னாடி கடன் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நொந்து போயிட்டீங்க, கிடைக்காம இருந்துட்டு இருந்தது. இப்போ அந்த கடன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் கிடைக்கும். நான் சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறார். ஆறாம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தியோ சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடத்தில் ஏதாவது கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை சொல்கிறது.
சில சுகர் லெவல் அதிகமாயிரும், வயசானவங்களுக்கு சுகர் லெவல் அதிகமாயிரும், கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ தான் இனிப்பு அதிகமாக சாப்பிடணும்னு நினைப்போம், ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய சாப்பிடணும்னு நினைப்போம், தேவையில்லாத விஷயங்களை வாங்கி வாங்கி சாப்பிட்டு உடம்பு ரொம்ப கெடுத்து வச்சுருவோம். மறுபடியும் பிரச்சனை வரும்னு ஹாஸ்பிட்டல் போவோம், ஃபுட் பாய்சன் ஆகும். ஆல்ரெடி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஆகும், போவோம், அப்புறம் ரெடி ஆகும், மறுபடியும் வாயடக்க முடியும், மறுபடியும் சாப்பிடுவோம். நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் சாப்பிடக்கூடிய காலகட்டம்னா பதினெட்டு சாரி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை சாப்பிடக்கூடிய ஒரு காலம். நாவடக்கம் இல்லை அப்படின்னா வயிறு கண்டிப்பாக கெட்டு போயிடும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்துக்கிடுங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக பொருளாதாரம் மேம்படும். இரண்டாவதாக உங்களுடைய முக அழகும் உங்களுடைய தேஜஸும் அதிகமாகும். அடுத்தவர்களை ஈர்க்கும் வண்ணம் கொஞ்சம் மெருகேற்றிக்குவீங்க உங்களை நீங்களே. எப்படி சார்னா அதுக்குள்ளே பிறக்கும்போது இருக்கிறதானே சார் இருக்கும், நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்கன்னா அப்படி கிடையாது. ஒப்பனைகள் அலங்காரங்கள் நல்லா இருக்கும், ட்ரெண்டியாக ட்ரெஸ் பண்ணுவீங்க, உங்களை நீங்களே ட்ரெண்டியாக அப்டேட்டடாக வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இது. அடுத்ததாக புதன் பகவானை பற்றி பார்க்கலாம். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதி. தை மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஒரு ஏழாம் இடத்துல தான் இருக்கு, சாரி ராசிக்குள்ளேயே இருக்கிறார், திக்பலத்தில் இருக்கார். அப்போ ஏழாம் அதிபதி லக்னத்திற்கு வந்து திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு, தொழில் ஸ்தான அதிபதி லக்னத்தில் பலம் அடையக்கூடிய அமைப்பு. தொழிலில் உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்கள் சலிப்புகள் இருந்தாலும் அது உங்களை ஒன்றும் பண்ணாது, வெற்றி தான். எந்நேரமும் தொழில் சார்ந்த சிந்தனை இருக்கும். வாழ்க்கை துணையை கண்டுக்கிட மாட்டீங்க. இல்லை வாழ்க்கை துணையை கவனிக்கணுன்ற ஒரு விஷயக்குள்ள விஷயத்துக்குள்ளே போனீங்கன்னா தொழிலை சுத்தமாக கண்டுக்க மாட்டீங்க. ரெண்டில் ஏதோ ஒன்று தான் தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு. இந்த விஷயத்தை நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். இப்போ தொழில் தொழில் தொழில்னு ஓடும்போது திருமண வாழ்க்கை அவங்களுக்கு சுத்தமாக இல்லாமல் போயிடுது. திருமண வாழ்க்கையை பார்த்தாங்கன்னா தொழில் சுத்தமாக முடிஞ்சு போயிடுது. ரெண்டில் ஏதோ ஒன்று தான் கொடுக்குது இந்த கிரகம். காதல் அரும்பக்கூடிய ஒரு காலகட்டம். யார் மேலே வேணாலும் வரலாம், குழந்தை மேலே வரலாம், வீட்டில் புதுசாக வாங்கிட்டு வந்த பெட்டு டாகாக இருக்கலாம், ஃபிஷ்ஷாக இருக்கலாம், அவங்க மேலே விருப்பம் வரலாம். மனிதர்கள் மேலே மட்டும் வர்றது காதல் கிடையாது. மனசுக்கு பிடிச்ச ஒரு பொருள் மேலே வர்றதும் காதல் தான். என்ன வயசாக இருந்தாலும் காதல் அரும்பக்கூடிய ஒரு காலகட்டம். மனதிற்கு நெருக்கமான சில விஷயங்கள், மனதிற்கு பிடித்த சில விஷயங்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. வாழ்க்கை துணை உங்களை தேடி உங்களிடம் சரணடைய வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. என் கூட இருந்தால் தான் அவர் பலமாக இருப்பார் அப்படிங்கிறது நீங்களும் உணர்வீங்க.
இப்போது உங்ககிட்ட வரும்போது உங்கள் வாழ்க்கை துணை பலமாகுது அப்படிங்கிற விஷயத்த அவர்களும் உணர் உணர் உணர்வார்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையும். அப்போது அன்பு, பாசம், காதல் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் தூக்கலாக கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ புதன் அந்த வேலையை செய்து தொழில் சிந்தனைகளை கொடுக்குது, தொழிலில் வளர்ச்சியை கொடுக்குது, தொழிலுக்கான திட்டங்களை வகுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குது. ஆனால் செயல்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிறது செவ்வாயும் குருவும் தான். பரிவர்த்தனை இருக்கிறங்காட்டி கண்டிப்பாக செயல்படுத்துவீங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். வாடிக்கையாளர் தேடி வருவாங்க, நீங்கள் வேணாம் வேணான்னு சொன்னாலும் தேடி வருவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு. உங்களை விட வயது குறைந்தவர்கள் நிறைய பேர் வாடிக்கையாளர்கள் அந்த காலகட்டம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், சீட்டு சிப்பண்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்க, கலைத்துறையில் இயலிசை, நாடகம், ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க, டீச்சராக இருக்கிறவங்க, வட்டி வரவு செலவு பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் ஒரு நல்ல காலகட்டம். ஏன்னா குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் புதனும் வந்து சேர்றாரு. ஒன்று அஞ்சு ஏழு பத்து தொடர்பு. பதினொன்றாம் அதிபதி சுக்கிரனும் அங்கே வந்துடுறாங்க. ஒரே ஒரு மைனஸ் என்ன, ஆறாம் இடம். ஆறாம் இடமும் சம்மந்தப்படுறதுனால கொஞ்சம் எதிர்ப்புகளும் இருக்கும். அதே நேரத்தில் கடன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த தனுசு ராசிக்கு இந்த புதன் பலன் தர இருக்கிறார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம் கேட்டை ரேவதியில் ஏதாவது கிரகம் என்ன தசாபுத்தி நடத்தினாலும் புதனுடைய தசாபுத்தியாக இருந்தாலும் இது நூறு சதவீதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக செவ்வாய் என்னங்கிற என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாம். செவ்வாய் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும், அதாவது அஞ்சு பன்னெண்டு அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டுக்கு அதிபதி ராசிக்குள்ளேயே இருக்கிறார். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் அது. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துலையும் குரு ராசிக்குள்ளேயே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே இருக்குது. செவ்வாய் பலமாக இருக்கிறார், குரு பலமாக இருக்கிறார் அப்படிங்கிற விஷயம்லாம் போன டைம் பார்த்தோம். இப்போ அந்த செவ்வாய் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். வாக்குஸ்தானத்துக்கு ஐந்தாம் அதிபதி ரெண்டில் இருப்பது ஐந்து ரெண்டு தொடர்பு கட்டாயம் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை தந்தே தீரும். பேச்சு மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப அடமெண்ட்டாக, ரொம்ப கோபத்தோட யாருக்கும் மதிப்பளிக்காமல் பேசுவீங்க. அந்த ஒரு ஒரு நெகட்டிவ் உங்ககிட்ட வந்துடும். பெண்களாக இருந்தால் வாழ்க்கை துணையின் வழியில் ஒரு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. உறவுகள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து பயணிக்க விருப்பப்படுவார்கள்.
குழந்தையின் மூலமாக குழந்தையை மையப்படுத்தி பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுறதுக்குண்டான சூழலை அந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி தருவார். இது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்த தேவையில்லாத விரைய செலவுகளை குறைக்கிறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத யோசிப்பீங்க. இது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்த செலவுகளை குறைச்சி செலவுகளை சேமிப்பாக மாற்றுறதுக்கு உண்டான வேலையும் செஞ்சிருவீங்க. காசோட அருமை ரொம்ப நல்லா தெரியும் தனுசு ராசி. ஏன்னா பொருளாதார கிரகத்தினுடைய ராசி அது. சுக்கிரனும் குருவும் பொருளாதார கிரகங்கள். அப்போது ரிஷபம், விருச்சகம், சாரி ரிஷபம், துலாம், தனுசு, மீனம் இவங்கிற மூணு இந்த நாலு ராசியுமே வந்து சுக்கிரன் குருவினுடைய ராசிகள். இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பொருளாதாரம் சார்ந்த அறிவு இயல்பாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இப்போ செவ்வாய் ரெண்டாம் பாவத்திலேருந்து பொருளாதாரத்தை கொடுக்கும்போது கண்டிப்பாக அதை நல்லபடியாக சரியான வகையில் பயன்படுத்திக்குவீங்க. பேச்சு மட்டும் கவனம். குடும்பம் வளர்ச்சி அடையும். பேச்சு பிறர் உங்ககிட்ட பேசக்கூட யோசிப்பாங்க. பிறர் முகம் சுளிக்கிற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்திடுவீங்க, சூடான வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்தால் போதுமானது. தனுசு ராசிக்கு இந்த மாதம் நல்ல யோகத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரும். நிறைய பாசிட்டிவும் பார்த்துட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவும் இருக்குது. இப்போ பாசிட்டிவை மறுபடியும் மேலும் பாசிட்டிவாக மாற்றுறதுக்கும் நெகட்டிவ்லேருந்து நம்ம கொஞ்சம் அப்படியே தள்ளி இருந்துக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்ய வேணும். ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை என்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் அந்த வழிபாடு பண்ணலாம். இப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் அந்த வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மேலும் தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்கள் உடல் ஆரோக்கியம், மன தைரியம், பொறுமை, நல்ல பொருளாதார முன்னேற்றம், குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி இப்படி அனைத்தையும் பெற்று வளமுடன் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.